குக்கரி சேனல பாத்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம் தோறும் வாங்கவே இதயம் புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை என்னுடைய கிராமத்தில் உருவாக்கினோம் புரட்சி தலைவருடைய செல்வாக்கு என்பது நாடே வியக்கத்த கலைவிற்கு தான் செல்வாக்கு தலைவராக பேரங்க அண்ணாவால் போற்றப்படுகிற தலைவராக வா மக்கள் மனதிலே இதயத்திலே குறிக்கிறம் என்று ஒரு விளங்கினார் வழியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் திண்டுக்கல் நாடாளுமன்ற தேர்தல் வருகிற போது அந்த தேர்தலில் போட்டியிடுகிற போது இந்தியாவிலே அவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் யாரும் வெற்றி பெறவில்லை இரண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் வாக்கு கூடுதலாக பெற்று வெற்றி வாங்கி சூடினார் அதற்கு பிறகு இடைத்தேர்தல் கோவில் கோவையிலும் தந்த தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் எழுபத்தை பொதுக்குழு கோவையிலே நடைபெற்றது அந்த கோவிலில் நடைபெற்ற பொதுக்குழுவில் அரங்கநாயகம் தலைவர் திருப்பூர் மணிமாறன் செயலாளர் என்னை பொருளா என்னை பொருளாளராக நியமித்து பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று புராட்சியத்திலுடைய சார்பாக சார்பாக ஆணை ஆணை வழங்கப்பட்டது அடிப்படையிலே நடி பொறுத்தவரிலும் முழுமையாக நாங்கள் நின்று நாங்கள் நின்று செயல்படுத்தியதை செயல்படுத்தியதை புரட்சி தலைவர் சத்திய அழைத்து அழைத்து அண்ணன் கேக்கு அண்ணன் ஆரம்பி இருக்கின்ற போது மனதார பாராட்டி மகிழ்ச்சியை தெரிவித்தார் அதற்கு பிறகு அதற்கு நான் போட்டியிட வேண்டும் என்று கோபிச்செட்டிப்பாளையத்திலே போட்டியிடுகிற போது புரட்சித்தலைவர் அவர்கள் சத்திய மகனு என்று சொன்னார்

சிறந்த முதலமைச்சர் என்ற பெயரை தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தான் புரட்சித் தலைவர் காலத்திற்கு பிறகு மறைவுக்கு பிறகு புரட்சி தலைவர் பொறுப்பேற்ற பொறுப்பேற்கிற போது புரட்சி அவர்கள் நாங்கள் எல்லோரும் அங்கே அவர்களிடத்தை அணுகிறோம் தலைவருக்கு பிறகு இந்த இயக்கத்தை வழிநடத்துவதற்கு ஒரு ஆளும் இல்ல தலைமை அதே நேரத்தில் பல் மொழிகளில் பேசக்கூடிய திறமை மக்களுக்கு செல்வாக்கு மிக்க தலைமை நீங்கள் வர வேண்டும் நீங்கள் தான் இதற்கு தலைமை ஏற்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் அவரிடத்திலே சென்று சென்று எல்லோரும் நானும் அவர்களோடு சென்று வேண்டுகோள் வைத்து வேண்டுகோள் வைத்தோம் புரட்சித் அம்மா அவர்கள் அம்மா அவர்கள் சிறந்த ஆட்சியை தமிழகத்தில் ஐந்தாண்டு கால முதலமைச்சராக இருக்கின்ற போது உலக நாடுகள் திரும்பி பார்க்கின்ற ஒரு சிறந்த முதலமைச்சராக ஆளுமை வந்தார் அவருடைய இதயங்களிலும்

அவருடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார் எதற்காக சொல்வேன் சொன்னால் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஏழை மக்களுக்காக படித்தவர்களுக்காக தொழில் செய்கின்றவர்களுக்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அம்மா அவர்கள் மறைந்தார்கள் மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி கட்டளை அம்மா அவர்கள்

திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம் அதற்கு பிறகு கால சக்கரங்கள் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கு தலைவரை அவர் முன்பு ஆனால் ஆனால் இந்த இயக்கம் இந்த பல்வேறு சோதனைகள் வருகிற போது வருகிற போது இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் என்று அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும் தெரியும் எதற்காக நீ சொல்கிறேன் சொன்னால் நமக்கு பல்வேறு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிற போது நெடுபயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும் பொறுப்புகள் கிடைக்கும் பல்வேறு அர்ப்பணித்து ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும் தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் தமிழ்நாட்டை வாழுகிற மக்கள் எப்படி எளிப்போடு வாழ வேண்டும் வாழ வேண்டும் இயக்கத்தை நம்பியிருக்கிற கோணான கோடி தொண்டர்கள்

இயக்கம் உடைந்துவிடக் கூடாது என்பதற்கு காரணமே எதிர்காலத்தை நல்லாசியோடு தமிழகத்தை உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்ற முறையிலே தான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொண்டு இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம் தேர்தல் என்பது எவ்வளவு களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் நான் எதற்காக சொன்னால் புரட்சித்தலையை பற்றிமுத்தவர்கள் கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பேரை சொல்லவில்லை இன்று உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே உள் சுற்றுவதை போல இருந்து கொண்டிருக்கிறார்

இதெல்லாம் ஏன் அதற்கு பிறகு பிறகு இருபத்தி நான்கு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலை நாம் சந்திக்கின்ற காத்திரை பங்கு ஏற்பட்டிருக்க

கோவைற்றோங்கிருச்சி திரும்பியது என்று திரும்பியது என்று அவருடைய கூட்டணி பதினைந்து மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார் அப்படி தலைமுறை அன்றைக்கும் கூட்டணி வலியாக வேண்டும்

அவர் நமக்கு கொடுத்துக் கொண்டே இருக்கிறார் அப்படி கொடுத்துக் கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவிர்த்துக் கொண்டிருக்கிறோம் யார் இதை பற்றி சொல்வது என் நினைவேதான் என்று மனம் திறந்து பேசுகிறேன் என்று இங்கே உங்களிடத்திலே நான் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் ஏன் சொன்னால் ஒரு இயக்கம் எல்லோருக்கும் ஒன்றாக இணைந்து செயல்படுவதற்கு இயக்கம் இயக்கம்தான் நமக்கு

வெற்றி என்ற இலக்கை நம்ம எட்ட முடியுமே தவிர நாளை நம்முடைய ஆட்சி மலரப் போகிறது என்று யாராலும் சொல்ல முடியல அப்படி வெற்றியாக சூடுவதற்கு நல்லாட்சி தமிழகத்தில் பெறுவதற்கு அவருடைய உணர்வுகள் அனைத்தும் என் போன்ற இடத்திலே பல பேரு நண்பத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த கருத்தின் அடிப்படையிலேதான் நான் உங்களை சந்தித்து அலையுங்கள் வெளியே சென்றவர்களை கலகத்தில் இணைத்துக் கொள்ளுங்கள் அது மட்டுமல்ல வேண்டுகோள் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லுகிற போது கோடான கோடி தொண்டர்கள் அவருடைய கனவை நிறைவேற்றுவதற்கு மக்கள் என்ன நினைக்கிறார்கோ அது வெற்றிகரமாக புரட்சித்தலைவர் புரட்சித்தலை அம்மாவுடைய ஆட்சி மலர்வதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் நான் இப்போது பதிவு செய்ய விரும்புகிறேன் விரைந்து அதை முடிக்கப்பட வேண்டும் விரைந்து முடித்தால் மட்டும்தான் தேர்தல் வேணால் தேர்தல் இன்று துவங்கிவிட்டது எல்லோரும் தேர்தல் தங்கள் பயணங்களை மேற்கொள்கிற நிலை வந்திருக்கிறார் இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இதற்கு இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம் அதோடு மட்டுமல்ல இந்த பணிகளை சரியான முறையிலே எல்லோரும் ஒருங்கிணைப்பதற்கு நாம் கொடுக்கப்பட்டிருக்கிற கால அவகாசத்தில் அது செய்யவில்லை என்றால் நாட்டுடைய மக்களை கொண்டர்களை

ஆறு பேர் வந்து ஒரு முறை தொடங்கி வழிபடுவதற்கு யாரு

ான் வெற்றி முடியும்னலின் வேறு இதை மனதிலே கொண்டுதான் இதற்கு ஒரு வைக்க வேண்டும் இந்த கோரிக்கை நான் வைத்திருக்கிறேன் முடிவு செய்யலாம் அதிலே கருத்து வேறுபாடு இல்லை வெளியே சென்றவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்ற முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம் ஆகவே முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர் தென் மாவட்டத்திலே பார்த்தால் தெரியும் உங்களை போன்ற பத்திரிகையாளரும் செய்தியாளரும் உங்களுக்கு நன்றாக தெரியும் நிலை என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொண்டிருக்க முடியும் ஆகியெல்லாம் ஒருங்கிணைக்கிற தான் வெற்றி என்ற இலக்கை மட்டுமல்ல மாபெரும் வெற்றி அடைய முடியும் என்னுடைய கருத்தை உறுதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் அப்படி நடக்கவில்லை என்று சொன்னால்

அதன் பிறகு மாவட்ட நிலாவு கூட்டத்திலோ வேற தேர்வோனு கூட்டத்திலையும் நீங்க இந்த கோரிக்கையை வழியுட்டு இருக்கிறீங்களா தின வங்கி பேர் மகிழ்ந்து தனாம் என்னை பொறுத்தவரையிலும் ஆறு பேர் பேசியதற்கு பிறகு கழகத்தின் பொதுவான கருத்துக்களை ஏரளத்திலே என்றைக்கும் அனைத்து பேசியதில்லை பேச முன்வரவில்லை எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் கட்சி வருகைப்படும் எல்லோரும் ஒருங்கிணைக்கிற போதுதான் வெளியே சென்றவர்கள் அமைதியாக இன்றைக்கு கழகப்பணியை ஆற்றாமல் அமைதியாக இருக்கின்ற ஒரு பல பேர் இருக்கிறார் ஒருங்கிணைக்கிற போது நான் மட்டை முடியும் என்னை பொறுத்தவரையும் இன்றைக்கு ஒரு பத்திரிகையை சந்தித்து இருக்கிறேன் அதற்கு பிறகு என்ன நடக்க போகிறது நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை எனக்கு நெருங்கிய நண்பர்கள் இருக்கிறார்கள் இந்த மனநிலையோடு அவரை கலந்து வர முடிவு என்னை பொறுத்தவரை அவர் மனநிலை பற்றி எனக்கு தெரியாது என்னுடைய மனநிலை குடி தொண்டருடைய மனநிலை பொதுமக்கள் இந்த இயக்கம் வெற்றி பெற வேண்டும் நல்ல நேரம் இதுதான் என்று மனநிலையை வெளிப்படுத்தினால பாஜக தலைவர்களை சந்திச்சிருக்கீங்க குறிப்பா இந்த அதிமுக தலைமை அனுமதி இல்லாம போய் சந்திச்சுதான் கூறப்படுது இதற்கு முன்னாடி ஜெயலலிதாவோ இல்ல எம்ஜிஆர் இந்த மாதிரி ஒரு தலைமையில முன்னாள் எனக்கு முடியுமா இதுல பாரத பிரமரையை சந்தித்து இருக்கிறார் என்னைத்தான் பப்ளிசிட்டி பண்ணிங்க நம்முடைய அமைச்சர்கள் வந்து பாரத பிரமரையை சந்தித்து பேசியும் இருக்கிறார்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சரையும் பேசியில் இருக்கிறார் அது என்னை மட்டும் தனிப்பட்ட முறையிலே நீங்கள் ஏன் சென்றீங்க கேட்க கூடாது அவர் அழைக்கிறார்கள் போகிறோம் போவதற்கு பிறகு ஒரு நல்ல சுமமான உறவு ஏற்படுகிறது என்று இணைந்து பணியாற்றுகிறார் மகிழ்ச்சி இல்லை முதலையே நான் வந்து என்னை பொறுத்தவர்கள் இந்த இயக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் இயக்கமாக அம்மா குறிப்பிட்டார்களே நூறாண்டு காலம் இந்த இயக்கம் ஆடும் என்று குறிப்பிட்டார்களே கொண்டு வருகிறீங்க அதற்காகத்தான் என் பணிகளை துவங்கி இருக்கிறேன் என்னுடைய என்னுடைய முயற்சி முயற்சி என்று என்று சொல்லவில்லை சொல்லவில்லை என்னை பொறுத்தவரை உங்களுக்கு நன்றே ரெண்டு சொன்ன விரைந்து இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை